இன்றைக்கி நவம்பர் 10ங்க. டைம் வந்து 2 மணி ஆகுது. நேற்று வந்து சனிக்கிழமை. ஃபுல் டே வந்துட்டு ஸ்விக்கி தாங்க லாகின் பண்ணி ஓட்டியிருந்தேன். 6 மணிக்கு லாகின் பண்ணேன். நைட்டு வந்து 1 மணி ஆயிடுச்சு அந்த 31 ட்ரிப்பு முடிக்கிறதுக்கு. ஒன் டே ஃபுல்லாக பைக் ரைட் பண்ணியிருக்கேன். இன்ஜின் வந்துட்டு லைட்டாக கொஞ்சம் நாய்ஸ் வருதுங்க. பிஸ்டன்லேயும் அதே மாதிரி அந்த டைமர் செயின்லேயும் ரெண்டுலேயுமே வருது. மெக்கானிக் அண்ணாகிட்ட கேட்டப்போ பிஸ்டன் புதுசு இல்லை, கொஞ்சம் லைட்டாக தேயும், அதுக்கப்புறம் இன்னொன்று அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க, அதை மட்டும் பண்ணிட்டா அதுக்கப்புறம் கொஞ்சம் நாய்ஸ் வராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட்டு பைக்கில் வந்துட்டு அந்த டிஸ்கில் பேடு போயிடுச்சு போல், மெட்டல் வந்து ஒரு சீட் இருக்குது, அதனால தான் சவுண்டு வந்துகிட்டே இருக்குது. அது இப்போ மாற்றிடலாமான்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஈவினிங் ஒரு 4:10க்கு வந்து ஹாஸ்பிட்டல் போகணும். நான் இன்றைக்கி மார்னிங்கே லாகின் பண்ணிடலாம், 6 மணிக்கு லாகின் பண்ணி 3 மணி வரைக்கும் ஓட்டிகிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 மணிக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி நினச்சேன். ஆனால் நல்லா தூங்கிட்டேங்க. நேற்று நைட்டு வந்து நான் 1 மணிக்கு தானே வீட்டுக்கு வந்தேன். ஃபுல்லாக அசரிக்கையாக இருந்துச்சு. 1 வீக் ஃபுல்லாகவுமே ஸ்விக்கி ஓட்டலையா, அதனால் செமையாக தூக்கம் வந்துடுச்சு. எழுந்து பார்த்தா டைம் வந்து 7:48 ஆகுது. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் தூக்கம் வந்துச்சு, மறுபடியும் தூங்கிட்டேன். அப்புறம் எழுந்து பார்த்தா 8:30 ஆகுது. அட போடா, இன்றைக்கி ஆர்டர் ஒழுங்கா வாங்க முடியாது, ஷிஃப்ட் இன்கம்ப்ளீட்டாக அப்படின்னு சொல்லிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு லாகின் பண்ணிட்டேன். லாகின் ஹவர்ஸ் அதிகமாக இருந்தால் ஸ்விக்கி ஆர்டர் கொஞ்சம் நல்லா போடுவாப்புல அப்படின்னு சொல்லிட்டு லாகின் பண்ணிட்டேன். இது வரைக்குமே மொத்தமே 4 ஆர்டர் தாங்க பார்த்துருக்கேன். அமௌண்ட்டு வெறும் 200 ரூவா தான் வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு என்ன கண்டென்ட்டுன்னு சொல்லிவிட்டு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேங்க. 90% வந்துட்டு 24 days 50K earnings அப்படி தான் நான் முடிவு பண்ணியிருக்கேன். 10% மட்டும்தான் வீக்லி ஏர்னிங்ஸாக இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்ருக்கேன். பார்ப்போம், இன்னும் கரெக்டாக சூஸ் பண்ணிவிட்டு ப்ரொசீஜ் பண்ணிடலாம். நான் ஹைவேல இருக்கேன். இந்த ஆர்டர் எங்கே வருதுன்னே தெரியல. இந்த பக்கம் வருமா இல்லை இந்த பக்கம் வருமானு தெரியலையே. லவடிக்கைக்கு சம்மந்தமே இல்லாமல் ஆர்டர் போட்டிருக்கான். இப்போ நான் பின்னாடி போகணுங்க. ஆர்டர் இந்த சைடு எடுத்துகிட்டு மறுபடியும் இந்த சைடே போகணும் பைபாஸ் ரோட்டில். சரி இருங்க, ஆர்டர் நான் பிக் பண்ணிவிட்டு அப்புறம் ஒன்றுமே பண்ணுறேன்.
A few moments later.
Order இந்த சைடு தாங்க எடுத்துகிட்டு போகணும். மொத்தம் 3.5 கிலோமீட்டர் தான் வருது. டைம் வேறு இப்போ 2:30 ஆகுது. 4 மணிக்கெலாம் நான் ஹாஸ்பிட்டல் போகணுமா. நேற்று ஃபுல் டே வண்டி ஓட்டினதில் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சுன்னா, நல்லா புது வண்டி ஓட்டுற மாதிரியே இருந்துச்சு. சவுண்டெல்லாம் பார்க்குறதுக்கு இன்னும் பியூட்டிஃபுல்லாக அழகாக இருந்துச்சுங்க கேட்குறதுக்கே. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வைப்ரேஷனே இல்லை, ரொம்ப லிட்டில் வைப்ரேஷன் மட்டும்தான் இருக்குது. கிளச்சுமே நல்லா இருக்குது, நல்லா பிடிச்சி பிடிச்சி விடுறதுக்கு புது லிவர் போட்டதுனால. இது தெரியாமல் போச்சு இவ்வளோ நாளாக. புது இன்ஜினில் இன்னும் ஒரு 2 பிளாக் எடுக்கிறேங்க. ஒன்று வந்து டாப் ஸ்பீடு, இன்னொன்று வந்து மைலேஜ் டெஸ்ட்டு. இந்த வண்டி டாப் ஸ்பீடு வந்து கூகுளில் சர்ச் பண்ண வரைக்கும் மேக்ஸிமம் 65லேருந்து 70+ வரைக்கும் தரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. அப்போ அதையும் ட்ரை பண்ணி பார்த்துருவோமே. இவ்வளோ நாளாக நான் வந்துட்டு பைக்கு ஓட்டும் போது ஒரு மேக்ஸிமம் 500 ரூபாலேருந்து 550 ரூபாக்குள்ளே பெட்ரோல் அடிப்பேன். நேற்று 300 ரூபாக்குள்ளே தான் வரும்னு நினச்சேன். நானும் லிமிட்டுக்குள்ளே தான் ஓட்டினேன், ஆனால் வரல. 380 ரூபா பக்கமாக இழுத்துருக்கு. நெக்ஸ்ட்டு அந்த ஸ்விக்கி கண்டென்ட் இடையில வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸ் போகலாமான் இருக்கேங்க. ஒரு 2 வாட்டர் ஃபால்ஸு பக்கம்னா இங்கே ஆந்திரா வாட்டர் ஃபால்ஸ் தான். நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு வாட்டர் ஃபால்ஸ் பார்க்கணுன்னா அந்த கேரளா பார்டர்கிட்ட தாங்க போகணும். அங்கே தான் ஃபால்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. நான் கரெக்டாக முடிவு பண்ணிவிட்டு எந்த வாட்டர் ஃபால்ஸ் போகலான்னு நான் சொல்கிறேன். லொக்கேஷன் இந்த காட்டுக்குள்ளே காமிக்குதுங்க. ரோடு இந்த சைடு தான் இங்கே பிரியுது. ஆனால் இந்த சைடு இருக்கிற வீடுங்கள்லாம் பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது. நல்லா தொலை தொலையாக இருக்கா, நல்லா ஃப்ரீடமாக இருக்கலாம். நெருக்க நெருக்கமாக இருந்துச்சுன்னா நல்லா காற்று கூட வராது. அந்த பில்டிங் தான் நினைக்கிறேன் ஃபுட் ஆர்டரு. வெளியே நிற்கிறாரு, அவராக இருப்பாரோ? சுகியா சார்? சுகியா சார்? சுகியா?
இல்லை இல்லை இல்லை, என்னாச்சு?
இல்லை இல்லை, இங்கே தான் லொக்கேஷன் போட்டிருக்காங்க.
இது உள்ள
ஃபஸ்ட் ஃப்ளோர் போகணுமா? ம், இப்படி தான் போய் ஒரு சில டைமில் மொக்க வாங்குறது. சுகியா நேம்? Thank you. அழகாக இருக்குல்ல வீடு, அந்த புல். பைக்கில் அந்த கிளச்சு கேபிள் இருக்குல்லங்க, இவர் என்ன பண்ணிட்டாரு, இப்படி இந்த சைலன்சர் கீழே வச்சு அடிச்சு விட்டாரு. ஃபுல்லாக எரிஞ்சிச்சு. நானே அப்பயே நினச்சேன் என்னடா தீயுது தீயுதுன்னு நினச்சா, சரி வேறு ஏதோ ஒன்று இருந்திருக்கும் அப்படின்னு பார்த்தா இதுதான் தீஞ்சு போயிருக்கு. கேபிள் கொஞ்சம் லைஃப் தான் வரும் போல், மாற்றணும் அதையும். அந்த அண்ணா வந்துட்டு இந்த ஆயில் வந்துட்டு கண்ணாடி நல்லா க்ளீன் பண்ணி தானான்னு சொல்லி சொன்னேன். நல்லா தாங்க க்ளீன் பண்ணி தாங்க தந்திருக்காரு. ஆயில் உள்ளே இருக்குது நல்லா தெரியுது.
எனக்கெல்லாம் ட்ராவல் விலாக்லாம் வந்துட்டு கூலச்சியை வாங்கி கூலச்சி கூட ரைட் பண்ணுறது தாங்க ரொம்ப பிடிக்குது. கிளைமேட் டைமில் வந்துட்டு பைக்கில் போனால் நல்லா தான் இருக்கும். இருந்தாலும் இந்த கார்லாம் போகும்போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஃப்ரீடமாக போகலாம். நெக்ஸ்ட்டு வந்து டஸ்ட்டெல்லாம் மேலே படவே படாது, சோர்வெல்லாம் இருக்காது. அப்புறம் அதே மாதிரி நம்மளோட திங்ஸ் எல்லாம் வந்துட்டு நல்லா கேரி பண்ணிக்கலாம் காரில். பைக்கெல்லாம் வந்துட்டு எங்கேயோ அந்த கழுதை மேலே அந்த திங்ஸை கட்டிகிட்டு போனால் எப்படி இருக்கும் அது மாதிரி இருக்குது. அதாவது எப்படி சொல்கிறேன்னா, வண்டியை கழுதைன்னு நான் சொல்லலை, கழுதை ஒட்டகத்தில் வந்துட்டு எப்படி ரொம்ப அடர்த்தியாக வந்து பேக் கட்டிகிட்டு போவாங்களோ அது மாதிரி இருக்குது. லுக்கே கெடுதுன்னு சொல்கிறேன். நானும் வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப்பில் போனப்பெலாம் வந்துட்டு அதிகமாக வந்து பைக் அதிகம் நான் பார்க்கவே இல்லை. மேக்ஸிமம் கார் தான் அதிகமாக பார்த்துருக்கேன். எல்லோ போர்டாக இருந்தாலும் அதிகமாக கார் தான் பார்த்தேன். அதே மாதிரி யூடியூப்பில் வந்துட்டு காரில் ட்ராவல் பண்ண மாதிரி அதிக விளாக் நான் பார்த்ததே இல்லைங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 10% தான் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாருமே வந்து பைக்கில் ட்ராவல் பண்ணால் தான் நல்லாயிருக்கும்னு சொல்கிறாங்க. ஆனால் காரில் ட்ராவல் பண்ணால் இன்னும் சூப்பராக அழகாக இருக்கும். நம்மளோட கம்ஃபர்டபுளுங்க அது, ப்ரைவசி ப்ளேஸும் கூட. நான் கார்லாம் வாங்கினா அந்த அஞ்சான் படத்தில் மினி கூப்பர் கார் இருக்கும்ல, அது மாதிரி கார் தான் வாங்கணும். ஏன்னா மலைப்பகுதியெல்லாம் போகும்போது ரூஃபெல்லாம் ஓப்பன் பண்ணிக்கலாம்ல, இன்னும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும்ல வியூ. ஃபஸ்ட்டு பைக் வாங்குவோம், நெக்ஸ்ட்டு வந்து அப்புறம் கார் வாங்கிப்போம். ஐசிசியில் வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கான்னு கேட்டால் இன்ட்ரெஸ்ட்டு அதிகமாக இல்லை, ஒரு 40% தான் இருக்குது. அந்த 40%-உம் அந்த சவுண்டுக்கோசரம் தான். சூப்பர் பைக்லாம் சவுண்ட் நல்லா இருக்குது, அதுக்கோசரம் தான். ஆனால் மற்றபடி எனக்கு கம்ஃபர்டபுள் அப்படின்னா அது கிடையாது. ஸ்கோர் டைம் வந்து இப்போது 10:15 ஆகுதுங்க. வெறும் 4 ஆர்டர் தான் போட்டிருக்கான். செம்மையாக காண்டாகுது. அமௌண்ட்டு வெறும் 250 ரூபா தாங்க ஏறி இருக்கு. 9 ட்ரிப்பு தான் முடிச்சிருக்கேன். 3:30க்கு நம்ம விளாக் ஆஃப் பண்ணிட்டு நான் வீட்டுக்கு போனோம்ல, வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் போயிட்டு அதுக்கப்புறம் 6 மணிக்கு கரெக்டாக லாகின் பண்ணேன். ரூம்லேயே இருந்தேன் 7:30 வரைக்கும். சரி இங்கே தான் ஆர்டர் வராதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நேரம் வண்டி எடுத்து நவரலான்னு சொல்லிட்டு நவரனா அப்பயுமே ஆர்டர் வரல. நானும் எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்ச நேரம் நின்று நின்று பார்த்துட்டே வந்துகிட்டே இருக்கேன். காலையில் ஷிஃப்ட்டு வேறு இன்கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க, அது வேறு கடுப்பாக இருக்குது. இல்லைன்னா இப்போ கூட ஆஃப் பண்ணிட்டு கிளம்பிடலாம். அடுத்த ஒரு ஆர்டரு, அதான் 20 ரூபா ஆர்டரா என்னங்கடா டே, மல்டி ஆர்டருங்க. 20 ரூபா ஒன்று, 10 ரூபா ஒன்று. இதை கொடுத்தா 11 ட்ரிப்பு வரும். அதுக்கு மேலே இன்னும் 2 ஆர்டர் பார்க்கணும். 2 ஆர்டர் பார்க்குறோமோ இல்லையோ, அடுத்த ஷிஃப்ட்டில் வந்து ஏதாச்சும் ஒரு ஆர்டராச்சும் எடுக்கணும். அப்போ தான் அந்த ஷிஃப்ட்டை கம்ப்ளீட் பண்ண முடியும்.
A few moments later.
13வது trip order கொடுத்துட்டு இப்போ தாங்க போயிட்டுருக்கேன். டைம் வந்து எப்படியும் 12 மணி இருக்கும். ஆள் அவன் கரெக்டாக தாங்க பார்த்து ஆர்டர் போட்டிருக்கான். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமையா சர்ஜெல்லாம் போடுவாங்களா? இது வரைக்கும் அமௌண்ட் வந்து 746 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன். இன்சென்டிவ் ஒரு 250 ரூபா வருங்க. 1000 ரூபா பக்கமாக வந்துடுச்சு. 1000 ரூபாய்க்கு 4 ரூபா தான் கம்மி. பரவாயில்ல. நான் என்ன நினச்சேன்னா அட்லீஸ்ட் 1000மாச்சும் ஓட்டிடணும் அப்படின்னு நினச்சேன். அப்படியே ஒன்று ஓட்டிட்டேன். லாகின் ஹவர்ஸ் பார்க்குறேன், ஷாக் ஆகிட்டேன். இப்போ தான் 12 மணி நேரமே ஆயிருக்கு. ஆக்சுவலாக 14 மணி நேரம் 15 மணி நேரம் பக்கமாக வந்திருக்கணும். நம்ம தான் ஸ்நாக்ஸ் ஷிஃப்ட்டை பார்க்கவே இல்லையே, அதனால தான் டைமிங் கம்மியாகிடுச்சு. அதனால தான் நமக்கு ஆர்டர் ஒழுங்காக போடல. நெக்ஸ்ட்டு இன்னொன்று ஒன்று நினச்சிட்டு இருக்காங்க. வாட்டர் ஃபால்ஸ் ட்ரிப் போகும்போதே சொல்லியிருந்தேன், இது மாதிரி நான் ஜிம்மெல்லாம் விட்டுருக்கேன், விட்டுட்டு தான் நான் இந்த யூடியூப் மட்டும் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ட்டு. நான் மறுபடியும் ஜிம் போகலாமான்னு நினச்சிட்ருக்கேன். ஏன்னா நெக்ஸ்ட்டு ட்ராவல் லாக் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ண இன்னும் ஒரு 2 மந்த் ஆகுமா? 2 மந்த்ஸ் இல்லைன்னா 3 மந்த்து கூட ஆகும். ஏன்னா பிப்ரவரி மந்த்து தான் நம்ம பைக் எடுக்க போகிறோம். பைக் எடுத்துகிட்டு அந்த பைக்கை நம்ம வந்து கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணுவோம். அதுக்கு எப்படியும் 1 மந்த் ஆயிரும். அதுக்கப்புறம் அமௌண்ட்டு கொஞ்சம் சேர்த்தணும். அப்படி இப்படி அப்ராக்சிமேட்டாக பார்த்திங்கன்னா ஒரு மாதம் 1.5 மாதம் ஆகிடுமா? சரி, அது வரைக்கும் நம்ம ஜிம் போவோம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இவ்வளோ நாள் ஏன் போகலன்னா டைமிங்கே கரெக்டாக கிடைக்கல. இப்போ இதுக்கே டைமிங் வந்துட்டு 18 மணி நேரம் 17 மணி நேரம் போயிடுது. இதில் நான் எங்கே தூங்குறது? சமைச்சு கூட சாப்பிட்றதே இல்லை இப்போல்லாம். நான் சமைச்சு சாப்பிட்டே ஒரு வருஷம் பக்கமாக ஆகுது. ஜிம் போனால் நார்மல் கடையில் இருக்கிற ஃபுட்டெல்லாம் சாப்பிட முடியாது. நம்ம ஓனாக மேக் பண்ணி தான் சாப்பிட்ணும். அதுவும் சிக்கன் தான் அதிகமாக சாப்பிட்ணுமா. குக்கிங் பண்ணுறதுக்கே எப்படியும் ஒரு 2 ஹவர்ஸ் டைம் எடுக்கும். அதனால தான் எல்லாத்தையும் நான் ஒதுக்கி போட்டிருந்தேன். இப்போது நம்ம ஸ்விக்கி ஓட்டிகிட்டு நம்ம சென்னையில் தானே இருக்கோம். சரி, அதையும் ஒரு டைம் பண்ணலாமே அப்படின்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இன்னும் நல்லா யோசிக்கணும். அதை எடுத்து பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை. ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் கஷ்டமே கிடையாது. அதுக்காக நம்ம டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற பாருங்க, அதுதான் ரொம்ப கஷ்டம். அதை எப்படி போகலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டே இருக்கேன். ஒன்று காலையில் போயிடலாமா, அப்படி இல்லைன்னா காலையில் 6 மணிக்கு லாகின் பண்ணி 3 மணி வரைக்கும் ஓட்டிட்டு 3 to 6 வந்து ஜிம்முக்கோசம் தனியாக டைமிங் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு 6 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ஓட்டலாமான்னு நினைக்கிறேன். இப்படி ஓட்டலாமா, அப்படி இல்லைன்னா நம்ம விடியகாலம் காலையிலே ஜிம்முக்கு போகலாமான்னு நினைக்கிறேன். 2 ஆப்ஷன் தான் இருக்குது. கம்மலில் வேலை செஞ்சுட்டு அவ்வளோ பெரிய கஷ்டமான வேலையிலே நான் ஒர்க் அவுட் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போது வந்துட்டு டைமிங்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. கண்டக்ட் பண்ணால் ஈஸியாக தான் இருக்கும். பார்க்குறேன் நான். ஸ்விக்கியில் ஏன் நான் ஜிம் போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்குன்னா, ஏன்னா டைமிங் நம்ம ஒரே மாதிரி தான். நம்ம வந்து பகலில் மட்டும்தான் ஸ்விக்கி ஓட்டுறோம், நைட் ஆனால் நம்ம தூங்கிடுறோம். ஆனால் கம்பெனி லைஃப்பில் அப்படி கிடையவே கிடையாது. இன்றைக்கி வந்து மார்னிங் ஷிஃப்ட்டு காலையில் 6 மணிக்கு எழுந்து கிளம்புற மாதிரி இருக்கும். ஈவினிங் வந்து ஒரு 7 மணிக்கு ஜிம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்த வாரம் வந்துட்டு செகண்ட் ஷிஃப்ட் வந்துடும். செகண்ட் ஷிஃப்ட்டில் வந்துட்டு நம்ம விடிகாலம் ஒரு 7 மணிக்கு ஜிம் போகிற மாதிரி இருக்கும். ஷிஃப்ட்டு வந்துட்டு ஒரு 2 மணிக்கு கம்பெனி வேலைக்கு போய்ட்டு அடுத்த நாள் விடிகாலம் மிட் நைட்டு 1 மணிக்கு தான் வீட்டுக்கு வருவோம். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு 2 ஹவர்ஸ் தான் தூங்குவோம். 2 ஹவர்ஸ் தூங்கினோடனே அடுத்து மறுபடியும் எழுந்து ஜிம்முக்கு போகணும், மறுபடியும் தூங்கணும், அப்புறம் கம்பெனிக்கு போகணும். அப்படி தான் இருந்துச்சு. ஆனால் ரொம்ப கஷ்டங்க. ஃபஸ்ட் ஷிஃப்ட்டு நைட் ஷிஃப்ட்டை விட செகண்ட் ஷிஃப்ட்டில் போய்ட்டு வரது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ கஷ்டமாக அலுப்பில் வந்து நம்ம தூங்கிட்டு இருப்போமா, இடையில ஒரு 2 ஹவர்ஸ் எழுந்து மறுபடியும் போகணுங்கிறது ரொம்ப கஷ்டம்ல. இப்போ ஜோனுக்கு போனால் எப்படியும் ஆர்டர் வந்தாலும் வரும், எப்படியோ ஒன்று எஸ்கேப் ஆகிடலாமான்னு நினைக்கிறேன். வேலைக்கு வந்துட்டால் நமக்கு ஆர்டர் வேணும் தான். ஆனால் நம்ம அந்த ஆர்டருக்குன்னு தனியாக ஒரு டைமிங் ஒதுக்கியிருப்போம். அந்த டைமிங்குள்ளே நம்ம அந்த ஆர்டர் முடித்தால் தான் நமக்கு வந்து பெனிஃபிட்டு. டைமிங் மீறி போய் நம்ம வேலை செஞ்சோம்னா அடுத்த நாள் பாதிக்கும்ல. இங்கே ஒரு கேமரா மவுண்ட் வந்து செட் பண்ணலாம்னு நினைக்கிறேங்க. விளாக் இன்னும் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கலாம்ல. என் மூஞ்சி தெரிகிற மாதிரி நான் எப்படிலாம் ட்ரைவ் பண்ணுறேன்ட்டு அதையும் விளாக் எடுக்கலாம்ல.